அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்மந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் இந்த பதிவில் மாயக்கோல் அப்படிங்கிற கற்களால், அதாவது உபரத்தனங்கள் இந்த மாதிரி கற்களால் செய்யப்பட்ட, இப்போ நீங்கள் திரையில் பார்த்துட்ருக்கிற இந்த மாதிரி மாயக்கோள்களை எப்படி பயன்படுத்துறது, எது எதுக்கெல்லாம் இதை பயன்படுத்தலாம், இதனுடைய உண்மையான ஆற்றல் என்ன, அந்த காலத்தில் மந்திரவாதிகள் அல்லது சுவாமிஜிக்கள் இந்த மாதிரி நிறைய பேர் கையில் ஒரு கோல் வச்சு இருந்தாங்க. அதை வச்சு அவங்க காமிக்கிறப்போ, அந்த கோலை நீட்டுறப்போ ஒரு சக்தி வெளிப்பட்டு பல அற்புதங்களை செய்ததாக நம்ம புராண கதைகள்லையும் மற்ற மற்ற பழங்கால கதைகள்லையும் கேட்டிருக்கிறோம். அப்போ இந்த மாயக்கோலை நீட்டினா அதுலேருந்து சக்தி பல மாயஜாலங்களை நிகழ்த்துமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. உண்மை என்னன்னா, ஒவ்வொரு கற்களுக்கும் ஒரு அதிர்வலை இருக்குது. அதன் மூலம் அது பல்வேறு அதிசயங்களை நிகழ்த்திக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் நம்ம புராண கதைகளில் கேட்ட மாதிரி உடனே அதுலேருந்து வெளிச்சம் வந்து உடனே மாயஜாலத்தை பண்ணிடாது. நம்ம தொடர்ந்து பயன்படுத்த பயன்படுத்த அந்த கற்களில், அந்த மாயக்கோலில் இருக்கக்கூடிய அதிர்வலைகள், அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு வெளிப்பட்டு நம்மளுடைய விருப்பங்களை, நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுக்கும். படிப்படியாக மெது மெதுவாக இது நடக்கும். இதை பற்றி தனிப்பட்ட மாயக்கோளின் மகாசக்திங்கிற ஒரு தனி புத்தகமாக 15 வருஷம் முன்னாடியே நான் எழுதியிருக்கிறேன். அந்த மாயக்கோளின் மகாசக்தி அப்படிங்கிற புத்தகம் இப்போவும் விற்பனையில் கிடைக்குது. அதை வாங்கி பயன்படுத்தி நீங்கள் இந்த மாயக்கோலை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவில் நீங்களே ஒரு மாயக்கோலை எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். இதை பற்றியும், அதாவது எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறத பட விளக்கத்தோட அந்த புத்தகத்திலையும் நான் குறிப்பிட்டிருக்கிறேன். அதையே தான் நான் இங்கே இந்த பதிவுலையும் நான் சொல்ல போகிறேன். இந்த பதிவை விட்டு விட்டு கேட்காம, தள்ளி தள்ளி பார்க்காம முழுமையாக கேளுங்க. அப்போ தான் இந்த மாயக்கோலை பற்றி நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும், எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சிக்க முடியும். உண்மையில் மாயக்கோல் அப்படின்னா என்ன? நீங்கள் இப்போ திரையில் பார்த்துட்டு இருக்கிறது தான் மாயக்கோல். இந்த மாயக்கோல் எல்லாமே இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது, திரையில் இருக்கிறது எல்லாமே கற்களால் செய்யப்பட்டது தான். இதில் முன்னாடி ஒரு பென்சில் முனை, 6 பட்டை உள்ள பென்சில் முனை இருக்கும். பின்பக்கம் ஒரு பந்து, அதாவது பிரபஞ்ச சக்தியை வாங்கி கொடுக்கறதுக்கு பின்பக்கம் இருக்கிற பந்து. அந்த சக்தியை ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு, ஒரு குறிப்பிட்ட செயலுக்கு அனுப்புறதுக்கு ஒரு கூர்முனை உள்ள 6 பட்டை கிறிஸ்டல். முன்பக்கம் பென்சில் கிறிஸ்டல், பின்பக்கம் அந்த கிறிஸ்டல் பந்து.
இந்த வடிவத்தில் தான் இப்போ மாயக்கோள்கள் ரெடிமேடாக கிடைக்குது. 20 வருஷம் முன்னாடி, 25 வருஷம் முன்னாடி நானே செய்து நிறைய மாயக்கோள்கள் கொடுத்தேன், விற்பனை செய்தேன். இப்போ ரெடிமேடாக கிடைக்குது. அதுவும் சிறப்பாக செயல்படுறதுனால இப்போ இதையே வாங்கி நம்ம பயன்படுத்திக்கலாம். நிறைய பேருக்கு இந்த மாதிரி தான் நான் வாங்கி கொடுத்துட்ருக்குறேன். இதில் நீங்கள் நான் முதல்ல சொன்ன மாதிரி உருண்டையான பந்து பிரபஞ்ச சக்தியை வாங்குது, கூர்முனை பிரபஞ்ச சக்தியை வெளிப்படுத்துது, சம்பந்தப்பட்ட தேவைக்கு அது கொடுக்குது. இந்த மாயக்கோள்களை நம்ம எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். அதுக்கப்புறமா எப்படி பயன்படுத்துறதுங்கிறதையும் விளக்கமாக சொல்கிறேன். உடல் ரீதியான நோய்களை சரி செய்யறதுக்கு, Healing பண்ணுறதுக்கு இந்த மாயக்கோள்களை பயன்படுத்தலாம். எந்த மாதிரியான நோய்களாக இருந்தாலும் நம்ம எடுத்துக்கிற சிகிச்சையோட ஒரு கூடுதல் சிகிச்சையாக ஹீலிங்கை பயன்படுத்திக்கலாம். அந்த Healing செய்கிறதுக்கு இந்த மாயக்கோள்கள் பயன்படும். அதே மாதிரி மன ரீதியான பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்கும் இதை பயன்படுத்தலாம். உடலில் ஏற்படக்கூடிய காயங்கள், தீப்புண்கள், இந்த மாதிரியான இதெல்லாம் சீக்கிரம் சரியாகிறதுக்கு இதை பயன்படுத்தலாம். நம்ம பயன்படுத்துகிறப்போ தான் நமக்கு தெரியும், மற்ற சமயங்களில் இருக்கிறத விட இது சீக்கிரம் குணமாச்சு, வலி குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது பயன்படுத்துகிறப்ப நமக்கு தெரியும். இது மட்டும் இல்லாமல் நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் தூரத்தில் இருக்கிறவங்களுக்கும் சிகிச்சை கொடுக்கலாம். அது சம்மந்தமான வழிமுறைகளையும் நான் இந்த பதிவில் சொல்கிறேன். மாணவ மாணவியர் சரியான ஒரு ஞாபக சக்தி இல்லை, படிப்பில் ரொம்பவுமே மார்க் கம்மியாக வாங்குறாங்க, அவங்களுடைய நினைவாற்றலை அதிகரிக்கிறதுக்கும் இந்த மாயக்கோலை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஒரு பாதுகாப்பு கவசம், நம்ம வெளியே போகிறோம், வெளியே போகிறப்ப பாதுகாப்பாக திரும்பி வரணும். நம்ம வெளியே போகிறப்ப வீடு, நம்ம இருக்கக்கூடிய இடம், இது பாதுகாப்பாக இருக்கணும். இந்த பாதுகாப்பு சக்தி உருவாக்குறதுக்கும் ஒரு பாதுகாப்பு அமைப்பை உருவாக்குறதுக்கும் இது நமக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய விஷயம் இல்லை, ஆனால் நிச்சயமாக பலன் தரக்கூடியதாக இருக்கும். நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க இதெல்லாம் வந்து ஒரு பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயம், இது வந்து ஒரு மூட நம்பிக்கை, இந்த மாதிரியெல்லாம் கூட நினைக்கிறதுக்கு தோணும். ஆனால் கற்கள்ல இருந்து அதிர்வலைகள் வெளியே வருது, அது வெளியே போய் வேலை செய்யுது அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கு ஃபோட்டோவா வீடியோவா எடுக்கிற அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு. அதையும் எடுத்து காட்டுறாங்க. அதனால் இது வந்து ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்படுறதா நினைக்க வேணாம். பயன்படுத்துகிறப்போ அனுபவபூர்வமாக நீங்களே தெரிஞ்சுக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் தேவைகள் நிறைவேறதுக்கு உங்களுக்கு என்ன மாதிரி தேவைகள் இருந்தாலும் சரி, பொருளாதார தேவைகள் இருக்கலாம், ஒரு திருமணம் சீக்கிரமாக நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம், ஒரு குழந்தை பிறப்பு, வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இந்த மாதிரி எந்த தேவைகளாக இருந்தாலும் சரி, ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், ஒரு வசதியான ஒரு வாகனம் வாங்கணும், எப்படியாப்பட்ட ஒரு தேவைகளாக இருந்தாலும் அதற்கான ஒரு முயற்சி அது சீக்கிரம் நடக்கிறதுக்கு இந்த மாயக்கோலை பயன்படுத்தலாம். அந்த வழிமுறைகளையும் நான் இதில் சொல்கிறேன்.
புதிய துவக்கம் எதுவாக இருந்தாலும் அந்த துவக்கம் சிறப்பாக துவங்கி நல்லபடியாக நடந்து முடியறதுக்கும் இந்த மாயக்கோலை பயன்படுத்திக்கலாம். இப்படி உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான தேவைகள் இருக்குதோ அது அனைத்திற்கும் இந்த மாயக்கோலை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த அற்புதங்கள் நிகழ்த்தக்கூடிய மாயக்கோலை எப்படி நம்ம பயன்படுத்துறது? ரொம்ப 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 எளிமையான ஒரு வழிமுறை தாங்க இது. இப்போ நீங்கள் திரையில் பார்க்குற மாதிரி சாதாரணமாக நீங்கள் பேனாவை எழுதுறதுக்கு எப்படி கையில் பிடிப்பீங்களோ அந்த மாதிரி இந்த மாயக்கோலை கையில் பிடிச்சிக்கிங்க. இப்போ நீங்கள் திரையில் பார்க்குறீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்கள் கையில் பிடிச்சிக்கிங்க. இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு நீங்கள் கடிகார சுற்றா, அதாவது கிளாக் வைஸாக சுற்றுனீங்கன்னா அந்த மாயக்கோல் அதனுடைய பின்பகுதி அதிலிருந்து பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து முன்பக்கம் இருக்கிற முனை வழியாக தேவைக்கு கொடுக்கும். அப்போ நீங்கள் கடிகார சுற்றா சுற்றுறப்போ, அதாவது கிளாக் வைஸாக சுற்றுறப்போ சக்தி முன்னாடி போகும். இப்போ ஒருத்தருக்கு ஒரு உடலில் வலி இருக்குது அப்படின்னா அதுக்கு நேராக நீங்கள் மெதுவாக, எப்போவுமே மாயக்கோலை நீங்கள் வேகமாக சுற்றாதீங்க, உங்களுக்கு கை வலிக்கிற மாதிரி ஆகும். அதனால் மெதுவாக சுற்றுங்க, மெதுவாக கிளாக் வைஸ் சுற்றுங்க. அப்போது அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வெளிப்பட்டு அந்த சம்மந்தப்பட்ட பகுதிக்கு போய் வலியை குணப்படுத்தும். இது ஒரு சில நிமிடங்கள்லேயே நிச்சயமாக உணரலாம். பல பேருக்கு இந்த மாதிரி நான் செய்து அனுபவபூர்வமாக இதை நான் பார்த்துருக்குறேன். இது ஏதோ நம்பிக்கை அடிப்படையில் சொல்லப்படுறது அல்ல. இன்னும் சொல்ல போனால் இந்த மாயக்கோலை எப்படி தயார் பண்ணுறதுங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அந்த வழிமுறையை நான் தெரிஞ்சுக்கிட்டது 25 வருஷம் முன்னாடி. 25 வருஷம் முன்னாடி நான் இதை தெரிஞ்சுக்கிட்டு செய்து பயன்படுத்தினேன். நிறைய பேருக்கு விற்பனையும் செய்தேன், வாங்கி பயன்படுத்திக்கிட்டாங்க. அந்த வகையில் எல்லாருக்குமே அது பலன் தருது அப்படிங்கிறது அனுபவபூர்வமாக நான் பார்த்துருக்குறேன். நீங்கள் வெறுமனே அந்த வலி இருக்கிற இடத்துக்கு நேராக கடிகார சுற்றுங்க, சில நிமிடங்கள்லேயே வலி குறையிறத சம்பந்தப்பட்ட நபர் உணர்வார். இதே மாதிரி உடலில் வேறு வேறு பிரச்சனைகள், உடல் ரீதியான பாதிப்புகள் இருக்கிறவங்க, உடல் நோய் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு முன்னாடி ஒரு அடி தள்ளி இருந்து, கிட்ட போய் செய்யணுங்கிற கட்டாயம் இல்லை, ஒரு அடி தள்ளி இருந்து நீங்கள் கடிகார சுற்றா மெதுவாக சுத்த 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 அந்த சக்தி, பிரபஞ்ச ஆற்றல், அந்த கற்களினுடைய சக்தி எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு போய் அந்த நோயிலிருந்து விடுபடுறதுக்கு உதவி செய்யும். இந்த மாதிரி நம்ம நோய்களுக்கு செய்கிறப்போ ஒரே நாளில் ஒரே வாரத்தில் அவங்க நோய் முழுசாக குணமாயிடுமா அப்படின்னா, அவங்களுடைய நோயின் எவ்வளவு பிரச்சனை ஆழமாக இருக்குதோ அதை பொறுத்து, அந்த நோயினுடைய தன்மையை பொறுத்து மெது மெதுவாக குணமாகிறத நம்ம பார்க்கலாம். இதே மாதிரி மனம் சார்ந்த பிரச்சனைகள், ஞாபக சக்தி இல்லாமல் இருக்கிறது, நினைவாற்றல் குறைபாடு இருக்கிறது, கவனச்சிதறல்கள் இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் இந்த மாயக்கோலை பயன்படுத்தி நான் சொன்ன மாதிரி இதே மாதிரி கிளாக் வைஸாக சுற்றி அவங்களுக்கு சக்தி கொடுக்கலாம், அதாவது Healing செய்யலாம். இந்த மாயக்கோலை எதிர்பக்கமாக, அதாவது ஆன்டி கிளாக் வைஸாக நீங்கள் சுற்றுறப்போ, எதிர் கடிகார சுற்றா சுற்றுறப்போ சம்மந்தப்பட்ட இடத்த, அந்த உறுப்பை நீங்கள் சுத்தம் பண்ண முடியும். ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றி அது ஒரு 2 நிமிஷம் நீங்கள் செய்தால் போதும். நீங்கள் Healing செய்கிறதுக்கு முன்னாடி ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றி அந்த இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மாயக்கோலை நல்லா தொடச்சிட்டு சாம்பிராணி அல்லது ஊதுபத்தியில் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் Healing செய்ய ஆரம்பிக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் பயன்படுத்துகிறப்ப, ஒருத்தருக்கு பயன்படுத்திட்டு அடுத்தவங்களுக்கு பயன்படுத்துகிறப்போ கட்டாயம் நீங்கள் ஊதுபத்திலேயோ அல்லது சாம்பிராணிலையோ காமிச்சு அந்த மாயக்கோலை சுத்தப்படுத்திக்கிட்டு பயன்படுத்துங்க. உங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து ஒரு மாயக்கோலை மட்டும் பயன்படுத்திட்டு இருக்கிறீங்கன்னா அடிக்கடி அதை சுத்தம் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ இந்த Healing முறையில் உடல் சார்ந்த மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அடுத்தது பாதுகாப்பு கவசம் உருவாக்குறது எப்படி? நீங்கள் ஒரு பாதுகாப்பு கவசம் அப்படின்னா ஒரு உலக உருண்டை மாதிரியோ, ஒரு குளோப் மாதிரியோ, அல்லது ஒரு டவர் மாதிரியோ, ஒரு பிரமிட் ஷேப்லேயோ ஒரு உருவத்தை மனதில் கற்பனை பண்ணிக்கங்க. இந்த மாயக்கோல் அப்படிங்கிற இந்த மேஜிக் வேண்டை கையில் எடுத்துக்கிட்டு முதல்ல நான் சொன்ன மாதிரி பேனா பிடிக்கிற மாதிரி பிடிச்சிக்கிட்டு அந்த உருவத்தை வரைஞ்சி அதுக்கப்புறம் கிளாக் வைஸாக நீங்கள் ஒரு சில நிமிடங்கள், ஒரு 2 நிமிஷம், 4 நிமிஷம், 5 நிமிஷம் மெதுவாக கடிகார சுற்ற சுற்றுங்க. நீங்கள் என்ன கற்பனை பண்ணீங்களோ அந்த உருவத்தில் அந்த மாயக்கோளினுடைய சக்தி, பிரபஞ்ச ஆற்றல் அந்த இடத்துல நிறைஞ்சி அந்த பாதுகாப்பை உருவாக்கும். இப்போ வீட்டில் இருந்து குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க, வீட்டில் இருந்து வெளியில் பெரியவங்க போகிறாங்க, அல்லது நீங்கள் வெளியே போகிறீங்க, உங்களுக்கு சுற்றிலையும் அந்த பாதுகாப்பு கவசத்தை உருவாக்கிக்கலாம். நீங்கள் வெளியே போகிறப்ப வீட்டுக்கு பெருசாக பாதுகாப்பு கவசத்தை உருவாக்கலாம். இந்த மாதிரி தேவைப்படுறப்பெல்லாம் நீங்கள் இந்த மாயக்கோலை பயன்படுத்தி ஒரு பாதுகாப்பு கவசத்தை உருவாக்கி வைக்கலாம். அடுத்ததாக நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கு இந்த மாயக்கோலை எப்படி பயன்படுத்துறது? இப்போ பொருளாதார தேவை நிறைய பேருக்கு அடிப்படையாக இந்த பொருளாதார தேவை இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த பொருளாதார தேவைக்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அதை ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதுங்க. அது 1 லட்சமாக இருக்கலாம், 10 லட்சமாக இருக்கலாம், 1 கோடி ரூபாயாக இருக்கலாம், எவ்வளோ வேணால் இருக்கலாம். உங்களுடைய தேவையை எழுதுங்க. இதுக்கு இவ்வளோ வேணும், அதுக்கு அவ்வளோ வேணும், அதுக்கு அவ்வளோ வேணும் அப்படின்னு தனித்தனியாக எழுதாமல் மொத்தமாக ஒரே தொகையாக எழுதி வச்சுக்கிங்க. அதை உங்களுக்கு முன்னாடி வச்சுட்டு அதுக்கு நேராக மாயக்கோலை நான் முதல்ல சொன்ன மாதிரி கையில் பிடிச்சிக்கிட்டு மெதுவாக சுத்த ஆரம்பிங்க. சம்மந்தப்பட்ட தேவைகளுக்கான தொகை ஒரு 10 லட்சம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 10 லட்சம் ரூபாயை எனக்கு கொடுத்து கொண்டிருப்பதற்கு நன்றி, 10 லட்சம் ரூபாயை எனக்கு கொடுத்து கொண்டிருப்பதற்கு நன்றி. இப்படி மனசில் நினச்சிக்கிட்டு, அதாவது அந்த பணம் உங்ககிட்ட வந்துக்கிட்டே இருக்கு. வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலும் நம்ம ஆழ்மனதை ஏற்றுக்காது, வரணும் அப்படின்னாலும் அது எதிர்காலமாக தெரியும். அதனால் வந்து கொண்டு இருக்கிறது. அந்த அர்த்தத்தில் ரூபாய் 10 லட்சத்தை எனக்கு தந்து கொண்டு இருப்பதற்கு நன்றி அப்படின்னு மெதுவாக சுற்றுங்க. குறைந்தபட்சம் ஒரு 3 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் வரலும் நீங்கள் மெதுவாக சுற்றுங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த மாயக்கோலை மெதுவாக சுற்றுறதுங்கிறது நீங்கள் மறக்கவே கூடாது. ஏன்னா கொஞ்சம் வேகமாக செஞ்சாலும் உங்களுக்கு உங்களுடைய மணிக்கட்டு, உங்களுடைய முழங்கை, உங்களுடைய தோள் பகுதி, தோள் மூட்டு பகுதி இதெல்லாம் வலி எடுக்க ஆரம்பிச்சிடும். ஒரே நாளில் வந்துடாது வலி, ஆனால் உங்களுக்கு நாட்பட அது வலி வர்ற மாதிரி இருக்கும். அதனால் மெதுவாக செய்யுங்க, எந்த தொந்தரவும் இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் இந்த மாயக்கோலை வச்சு பயன்படுத்திட்டு வர மெது மெதுவாக மெது மெதுவாக இந்த பிரபஞ்ச ஆற்றல் உங்களுக்கு தேவையான தொகையை கொடுக்க ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கும். வர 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 உங்களுக்கும் நம்பிக்கை அதிகரிக்கும். இன்னும் வேகமாக உங்களுக்கு அந்த பொருளாதார தேவை நிறைவடையும். அடுத்ததாக உங்களுக்கு ஒரு வீடு வேணும், ஒரு அருமையான ஒரு வாகனம் வேணும் அப்படின்னா அது மாதிரி அந்த வீடு மாதிரி அந்த வாகனம் மாதிரி ஒரு படத்தை எடுத்து வச்சுக்கிங்க. உங்களுக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு அதுக்கும் நான் இப்போ சொன்ன மாதிரியே கடிகார சுற்றா சுற்றி இந்த மாதிரி ஒரு வீடை எனக்கு கொடுத்து கொண்டு இருப்பதற்கு நன்றி, இந்த மாதிரி ஒரு வாகனத்தை எனக்கு தந்து கொண்டு இருப்பதற்கு நன்றி, அதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து கொண்டு இருப்பதற்கு நன்றின்னு மாயக்கோளுக்கும் பிரபஞ்ச சக்திக்கும் மனமாற வணக்கத்தையும் நன்றியும் சொல்லி இந்த வாசகத்தை மெதுவாக மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே கடிகார சுற்றா சுற்றிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வர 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 அதற்கான வழி வாய்ப்புகள் உருவாகிறது நீங்கள் உணர முடியும். அதே மாதிரி தொடர்ந்து செய்ய செய்ய அதை உண்மையாகவே நீங்கள் உங்களுக்கான ஒரு பொருளாக, உங்களுக்கான வீடாக, உங்களுக்கான வாகனமாக நீங்கள் உண்மையிலேயே வாங்கி அனுபவிக்கவும் முடியும். இது மட்டும் இல்லாமல் திருமணத்துக்காக வரன் பார்க்குறவங்க, திருமணமான தம்பதியினர் குழந்தை பிறப்புக்காக, அதற்கப்புறம் வேலை தேடுறவங்க, வேலை நல்ல வேலை கிடைச்சப்புறம் அதில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இப்படி என்ன மாதிரியான தேவைகள் இருந்தாலும் அதற்கும் இதே மாதிரி ஒரு காகிதத்தில் எழுதி வச்சுட்டோ அல்லது ஒரு படமாவோ நீங்கள் அதை வச்சுக்கிட்டு உங்களுக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு தொடர்ந்து செய்துட்டு வாங்க. செய்துட்டு வர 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 மெது மெதுவாக அதற்கான வாய்ப்புகள் உருவாகி உங்களுடைய விருப்பங்கள் முழுமையாக நிறைவேறும். உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய இந்த மாயக்கோலை பயன்படுத்துங்க. இந்த மாயக்கோளின் அற்புத சக்தி உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றும்.
இந்த மாயக்கோல் சம்பந்தமாக உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் இங்கே திரையில் கொடுத்துட்ருக்கிற என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு சந்தேகத்தை நீங்கள் கேட்டுக்கலாம். நிச்சயம் நான் பதில் சொல்கிறேன். இந்த மாயக்கோல் வேணும்னாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பி வைக்கலாம். 25 வருடங்கள் முன்னாடி நான் மாயக்கோல் செய்ததாக சொன்னேன். அது எப்படி செய்யறதுங்கிறது பட விளக்கத்தோடு இப்போ நான் இங்கே சொல்கிறேன். விருப்பம் உள்ளவங்க, வாய்ப்பு உள்ளவங்க செய்து பயன்படுத்திக்கிங்க. இப்போ நீங்கள் திரையில் பார்க்குறீங்க படம், ரெண்டு படமாக இருக்குது. மேல் படத்தை பாருங்கள். அது மொத்த நீளம், அதில் இருக்கக்கூடிய அந்த செம்பு குழாய், காப்பர் ஒரு டியூப் மாதிரி. இதனுடைய மொத்த நீளம் ஒரு அடி, ஒரு அடி இருக்கிற மாதிரி, ஒரு அடி, ஒரு அடி இருக்கிற மாதிரி நீங்கள் வாங்கிக்கிங்க. அந்த குழாயினுடைய உட்பகுதி 3/4 இன்ச்சு இருக்கிற மாதிரி அந்த சைஸ் வாங்கிக்கோங்க. பெரும்பாலும் நீங்கள் இந்த ரெஃப்ரிஜிரேட்டர், ஃப்ரிட்ஜு சர்வீஸ் பண்ணுற இடத்துல போனீங்கன்னா இந்த பைப் கிடைக்கும். மற்ற இடங்களில் கொஞ்சம் ரொம்ப ஹெவியாக இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜு சர்வீஸ் பண்ணுற இடத்துல போனீங்கன்னா இந்த பைப்பு சரியான அளவு, அதாவது ரொம்பவும் கனமாக இல்லாமல் ரொம்பவும் மெலிசாக இல்லாமல் அங்கே கிடைக்கும். இது ஒரு அடிக்கு வாங்கிக்கோங்க. இதில் முன்னாடி 2 இன்ச்சுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் கோடு கோடாக போட்டிருப்பேன். ஒவ்வொரு பக்கமும் ஒரு 2 இன்ச்சுக்கு ஒரு 4 அறுப்பு ஆக்ஷா பிளேடு வச்சு அறுப்பு அறுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம கல், அதாவது இந்த ஸ்டோன்ஸ் சொருகிறப்போ நல்லா கிரிப்பாக பிடிச்சிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கிறிஸ்டல் கிடைக்கிற கடைகளில் போய் ஒரு 2 இன்ச்சு அல்லது 3 இன்ச்சு நீளத்துக்கு ஒரு கிறிஸ்டல், ஒரு அமித்திஸ்ட். கீழே இருக்க படத்தை பாருங்கள், அதில் தெளிவாக கொடுத்துருப்பேன். முன் பக்கம் கிறிஸ்டல், பின் பக்கம் அமித்திஸ்ட். சக்தியை வாங்குறதுக்கு அமித்திஸ்ட்டு, சக்தியை வெளிப்படுத்துறதுக்கு கிறிஸ்டல். அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கிங்க. வாங்கி நான் இந்த படத்தில் காமிச்சிருக்க மாதிரி நல்லா சொருகி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு ஓரளவுக்கு பேஸ்ட்டு போட்டுக்குங்க. உங்களுக்கு என்ன பேஸ்ட்டு கிடைக்குதோ அந்த பேஸ்ட் வச்சு போட்டு ஒரு நாள் அப்படி காய வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த காப்பர் பைப்புக்கு மேலே ரெக்ஸின் மூலம் சுற்றிக்கிங்க. நம்ம நார்மலாக சோபா, இந்த சேரு இதுக்கெல்லாம் ரெக்ஸின் போடுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ரெக்ஸின் கடையில் போனீங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த ரெக்ஸின் வாங்கி மேலே அங்கேயே ரெக்ஸின் ஓட்டுறதுக்கான பேஸ்ட்டும் கிடைக்கும். அதையும் கூட கொஞ்சம் வாங்கிக்கோங்க. டியூப் மாதிரியும் கிடைக்கும். வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த மொத்த பைப்பையும் சுற்றிலையும் அந்த பைப்பு மேலே நீங்கள் ரெக்ஸின் போடுறதுங்கிறது மாயக்கோளுக்கு பாதுகாப்புக்கும் ஆகும், நம்ம கையில் பிடிக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும். அதனால் அதே மாதிரி அந்த ரெக்ஸின் வந்து ரொம்ப வலுவலுன்னு இருக்கிறது வாங்காதீங்க. கையில் வச்சுட்டு இருக்கிறப்போ உங்களுக்கு எப்படியும் கையை வேர்க்கிற மாதிரி இருக்கும். அதனால் அது ஸ்லிப் ஆகிறதுக்கு கையிலேருந்து தவறி விழ வாய்ப்பு இருக்குது. அதனால் ஓரளவுக்கு பிடிக்கிறதுக்கு பிடிமானம் இருக்க மாதிரி, கிரிப்பு இருக்கிற மாதிரியான ரெக்ஸின் வாங்கி மேலே ஒட்டிக்கிங்க. ஒரு நாள் காய வச்சுக்கோங்க. முன் பக்கம் திறந்த மாதிரி இருக்கட்டும், பின் பக்கத்தை மூடிக்கிங்க.
ரெக்ஸின்லேயே ஒரு வட்டமாக ஒட்டி அதை பின்பக்கம் ஒட்டிக்கிங்க. இவ்வளோ தாங்க. இப்போ நீங்கள் திரையில் பார்க்குற மாதிரியான ஒரு மாயக்கோல் தயாராகிடுச்சு. இதை நீங்கள் ஹீலிங்க்கு பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறது சிரமமாக இருக்குன்னா ஸ்ரீநிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு ரெடிமேடாக இருக்கிறது நான் அனுப்பி வைக்கிறேன். இப்போ இந்த மாதிரி பைப் வாங்கி செய்கிறதுக்கான ஒரு சூழல் நேரம் எனக்கு இல்லாததுனால அந்த மாதிரி என்னால் தயார் பண்ணி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ நீங்கள் திரையில் பார்க்குற மாதிரியான மாயக்கோல் நான் உங்களுக்கு அனுப்பி வைக்க முடியும்.
magic wand எப்படி செய்கிறதுங்கிறது முதல்லயே நம்ம பார்த்துட்டோம். நான் தயார் பண்ண magic wand தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. 25 வருஷம் முன்னாடி, அதாவது 2000வது ஆண்டில் நான் தயார் செய்த magic wand. 25 வருஷமாக ஹீலிங்க்கு இதை நான் பயன்படுத்திட்டு வரேன். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் முன்னாடி இருக்கிற கிறிஸ்டல். இது வழியாக அந்த பிரபஞ்ச ஆற்றல் வெளியே வந்து நம்மளுடைய விருப்பங்களை நிறைவேற்றி கொடுக்கும். இதே மாதிரி இன்னொரு வேண்டும் நான் செஞ்சேன் ஏறக்குறைய 20 வருஷம் முன்னாடி. அந்த வேண்டையும் இப்போ நீங்கள் திரையில் பார்க்குறீங்க. இதுதான் 20 வருஷம் முன்னாடி செய்தது. இதை வச்சும் Healing பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த வேண்டில் முன்னாடி இருக்கிற கிறிஸ்டல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டார்க்காக தெரியும். இது வந்து ஸ்மோக்கி குவாட்ஸ், கிறிஸ்டல்லையே ஸ்மோக்கி குவாட்ஸ் அப்படிங்கிற கிறிஸ்டல் முன்னாடி வச்சுருக்கிறேன். அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த வேண்டு பாக்கெட் வேண்டு, பேனா மாதிரி இருக்கும். இதுக்குள்ளேயே கிறிஸ்டல், அமித்திஸ்ட் எல்லாமே செட் பண்ணியிருக்கிறேன். அது நீங்கள் பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும். அமித்திஸ்ட் தெரியாது, அது உள்ளே இருக்குது. முன்பக்கம் கிறிஸ்டல் இருக்குது, பிளெயின் கிறிஸ்டல், உள்ளுக்குள்ளே அமித்திஸ்ட் இருக்குது. இதை வச்சு சிறப்பாக Healing பண்ணலாம். எங்கே போனாலும் பாக்கெட்லேயே வச்சு எடுத்துகிட்டு போகலாம். மினி வேண்டாக இதை தயார் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வேணும்னாலும் நீங்கள் கேட்டிங்கன்னா தயார் பண்ணி கொடுக்குறேன். இது இல்லாமல் நம்ம நார்மலாக பார்க்குற மேஜிக் பேண்ட் மாதிரியே பேக்கெட் சைஸ் வேண்டும் கிடைக்குது. ஒரு 4 இன்ச்சு, 3.5 இன்ச்சு, 4 இன்ச்சு நீளத்துலேயும் கிடைக்கும்.
இந்த மாயக்கோலை பயன்படுத்தி பல அதிசயங்கள், அற்புதங்கள் என்னுடைய வாழ்க்கையிலையும் எனக்கு பழக்கமானவங்க வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு. என்னுடைய பல அனுபவங்களை நான் புத்தகத்தில் வெளியிட்டிருக்கிறேன். ஆனால் இப்போ வீடியோவில் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏற்கனவே 18 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு இந்த வீடியோ. அதனால் இந்த அனுபவங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க புத்தகத்தை வாங்கி படித்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வாங்கி பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய அனுபவங்களே நிறைய வந்துடும். அதனால் விருப்பம் உள்ளவங்க இந்த மாதிரி மாயக்கோலை வாங்கி பயன்படுத்துங்க. என்ன சந்தேகனாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்க. நான் உங்களுக்கு அதற்கான பதில்களை நான் சொல்கிறேன். இன்னும் ஒரு சிறப்பான உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.